Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் 10th Social Science History Unit 10 தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் பார்ட் 1 வீடியோவில் ஒரு சில டாபிக் முடிச்சிருந்தோம். அது என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி பார்த்துடலாம். தமிழ் மறுமலர்ச்சி பார்த்தோம், அச்சு இயந்திரத்தின் வருகை பார்த்தோம், பனையோலைகளில் எழுதப்பட்டிருந்த இலக்கியங்கள் எவ்வாறு அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது, யாரால் வெளியிடப்பட்டது, இது அனைத்தும் நம்ம பார்த்தோம். பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள் பற்றி பார்த்தோம். அடுத்து திராவிட இயக்கத்தின் எழுச்சி பற்றி பார்த்தோம். தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதாவது நீதி கட்சியின் வருகை, நீதி கட்சியை உருவாக்கியவர்கள் யார் யாருன்னு பார்த்தோம். நீதி கட்சியின் கோட்பாடுகள் பற்றியும் பார்த்தோம். அடுத்து சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இயக்கத்தின் தலைவர் யார்? பெரியார். பெரியாரை பற்றிய செய்திகளும் நாம் பார்த்தோம். பெரியார் ஏன் பெண்ணியவாதி என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்றதையும் நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ இரட்டைமலை சீனிவாசன் பற்றி பார்க்க போகிறோம். இரட்டைமலை சீனிவாசன் 1859ஆம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் பிறந்தார். இவர் சாதி படிநிலைகளின் அடிப்படையில் ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதி, சமத்துவம், சமூக உரிமைகள் ஆகியவற்றிற்காக போராடினார். அவருடைய தன்னலமற்ற சேவைக்காக இவருக்கு ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்கள் அளித்து சிறப்பு செய்யப்பட்டார். இவருடைய சுயசரிதை நூலான ஜீவிய சரித்திர சுருக்கம் 1939 வெளியிடப்பட்டது. இந்த நூல் முதன் முதலாக எழுதப்பட்ட சுயசரிதை நூல்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. தீண்டாமை கொடுமைகளை அனுபவித்தவர் தான் இரட்டைமலை சீனிவாசன். இவர் 1893ஆம் ஆண்டு ஆதி திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை உருவாக்கினார். அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டமைப்பு, சென்னை மாகாண மக்களின் கூட்டமைப்பு, சென்னை மாகாண ஒடுக்கப்பட்ட வகுப்பினரின் கூட்டமைப்பு போன்ற அமைப்புகளின் தலைவராக பணியாற்றியிருந்தார். இவரும் BR அம்பேத்கரும் நெருக்கமான நண்பர்கள். இவர் லண்டனில் நடைபெற்ற 2 வட்டமேசை மாநாடுகளிலும் கலந்து கொண்டு சமூகத்தின் விளிம்பு நிலையில் இருந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர் தான் இரட்டைமலை சீனிவாசன். 1932 செய்யப்பட்ட பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்களுள் இவரும் ஒருவர். இரட்டைமலை சீனிவாசன் பற்றிய செய்தி நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லையும் கொடுத்துருக்காங்க. நான் அதை ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இதில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இவர் சாதி படிநிலைகள் மூலமாக ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர் இரட்டைமலை சீனிவாசர். ரெண்டாவது, அவருடைய சேவைக்காக அவருக்கு ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்கள் அளித்து சிறப்பு செய்யப்பட்டார். இவருடைய சுயசரிதை நூலான ஜீவிய சரித்திர சுருக்கம் 1939ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இந்த நூலானது முதன் முதலாக எழுதப்பட்ட சுயசரிதை நூல்களுள் ஒன்றாக கருதப்படுகின்றது.
அடுத்து 1893ஆம் ஆண்டு ஆதி திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை இரட்டைமலை சீனிவாசனார் உருவாக்கினார். BR அம்பேத்கரும் இரட்டைமலை சீனிவாசரும் நெருங்கிய நண்பர்கள். இரட்டைமலை சீனிவாசன் லண்டனில் நடைபெற்ற முதல் மற்றும் இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தார். 1932 செய்யப்பட்ட பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்களுள் இவரும் ஒருவர். இந்த 7 பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மயிலை சின்னத்தம்பி ராஜா. இவர் மக்களால் MC ராஜா என்று அழைக்கப்படுகிறார். இவரும் ஒரு ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்த தலைவர்களுள் முக்கியமானவர் இவர். ஒரு ஆசிரியராக தன்னுடைய பணியை தொடங்கிய இவர் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பாட புத்தகங்களை எழுத ஆரம்பிச்சாரு. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்கியவர்களுள் இவரும் ஒருவர். அதாவது நீதி கட்சி நம்ம பார்த்தோமா, முதல்ல அது தென்னிந்திய நல உரிமை சங்கமாக இருந்தது, பின்னாளில் அது நீதி கட்சியாக மாறியது. அதை உருவாக்கிய பாடுபட்ட முக்கிய தலைவருள் ஒருவர் தான் இவர். சென்னை மாகாணத்தின் ஒடுக்கப்பட்ட மக்களின் உறுப்பினர் சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் இவர். சென்னை சட்டசபையில் நீதி கட்சியின் துணைத் தலைவராகவும் செயல்பட்டார். 1928 அகில இந்திய ஒதுக்கப்பட்டோர் சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராகவும் நீண்ட காலம் பணியாற்றினார். ப்ரீவியஸ் குரூப் 4 கொஷினில் இரட்டைமலை சீனிவாசன் பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த தடவை இவரை பற்றி கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகம். சரி, இதில் என்னென்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, தென்னிந்திய நல உரிமை சங்கம் உருவாக்கியதில் முக்கியமாக உருவாக்கியவர்களுள் ஒருவராக திகழ்ந்தவர் யார்? மயிலை சின்னத்தம்பி ராஜா. இவரை MC ராஜா என மக்கள் அழைத்தனர். இவர் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு பாட புத்தகங்களை எழுதியிருக்காரு. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யார் அப்படின்னா M Raja, MC Raja. 1928 அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக நீண்ட காலம் பணியாற்றியிருந்தார். இந்த 5 பாயிண்ட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தமிழ்நாட்டின் தொழிலாளர் இயக்கங்கள். நம்ம தமிழ்நாட்டில் முதல் உலகப் போர் இந்தியாவில் முதல் உலகப் போர் 1914 to 18 இந்த காலகட்டத்தில் நடைபெற்றது. அப்போது முதல் உலகப் போருக்கு நிறைய கருவிகள் தேவைப்பட்டது இல்லையா? அந்த கருவிகள் உருவாக்குவதற்காக நிறைய தொழிற்சாலைகள் ஏற்படுத்தப்பட்டது. அந்த தொழிற்சாலைகளுக்கு நிறைய தொழிலாளர்கள் பணியமர்த்தப்பட்டாங்க. முதல் உலகப் போர் முடிந்ததற்கு அப்புறம் அந்த தேவைகள், அதாவது போர்க்கால தேவைகள் அனைத்துமே குறைஞ்சு போயிடுச்சு. அதனால் என்ன செஞ்சாங்க அப்படின்னா நிறைய தொழிலாளர்களை வேலை நீக்கம் செஞ்சாங்க. அப்படி செஞ்சதுனால விலைவாசி ஏற்றமும் தொழிலாளர் இயக்கங்களும் தோன்றுவதற்கு இது ஒன்று காரணமாக இருந்தது. அதாவது முதல் உலகப் போர் அப்போ தொழிற்சாலைகள் அதிகமாச்சு, முடிவடைந்த பிறகு தொழிற்சாலைகள்லேருந்து ஆட்குறைப்பு செய்யப்பட்டது. இவ்வாறு நடந்ததுனால விலைவாசிகளும் வந்துட்டு ஏறுச்சு. இந்த இரண்டு காரணங்களுமே தொழிலாளர் இயக்கங்கள் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தது. சென்னை மாகாணத்தில் பி.பி. வாடியா, மா சிங்காரவேலர், திரு we Kalyanasundaram இவங்க எல்லாருமே தொழிலாளர் சங்கங்களை அமைப்பதில் முயற்சி மேற்கொண்டாங்க. 1918 இந்தியாவின் முதல் சங்கமான சென்னை தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்பட்டது. எப்போ அப்படின்னா 1918. அது மட்டும் இல்லாமல் அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு 1920ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் நாள் பம்பாயில் நடைபெற்றது. பல தீர்மானங்கள் குறித்து பிரதிநிதிகள் விவாதித்தனர். அந்த தீர்மானங்களுள் ஒரு சில கருத்துக்கள் என்னென்ன அப்படின்னா, தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை காவல்துறைகள் தலையிடக்கூடாது. 1, வேலை இல்லாதவர்களுக்கென ஒரு பதிவீட்டை பராமரிக்கணும். உணவு பண்டங்களுடைய ஏற்றுமதி மீதான கட்டுப்பாடு, காயமடைந்தவர்களுக்கு ஈட்டுத்தொகை மற்றும் உடல்நல காப்பீடு. இந்த தீர்மானங்கள் பற்றி அந்த மாநாட்டில் பிரதிநிதிகள் விவாதித்திருப்பாங்க. சென்னை மாகாண தொழிலாளர் இயக்க நடவடிக்கைகளில் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர் தான் மா சிங்காரவேலர். இவரை பற்றி நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் பார்ட் 1 வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இவர் தான் பௌத்த மதத்தை பரிந்துரை செஞ்சிருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகே, இவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் சார்ந்த மாநில கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றவர். இளமை காலத்தில் பௌத்தத்தை பரிந்துரை செய்தவர் மா சிங்காரவேலர். தமிழ், ஆங்கிலம், உருது, இந்தி, ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் ரஷ்யன் என பல மொழிகள் அறிந்ததோடு மட்டுமில்லாமல் Karl Marx, Charles Darwin, Herbert Spencer, Albert Einstein ஆகியோருடைய கருத்துக்களை தமிழில் வடித்தவர் இவர். 1923 முதன் முதலாக மே 1ஆம் நாளை தொழிலாளர் தின விழாவாக கொண்டாடுவதற்கு ஏற்பாடு செய்தவர் மா சிங்காரவேலர். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவரால் தான் நாம் மே 1ஆம் தேதியை தொழிலாளர் தினமாக கொண்டாடிட்டு வரோம். இவர் இந்திய பொது உடைமை, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறோம் இல்லையா, அந்த கட்சியில் ஆரம்பகால தலைவர்களில் ஒருவராக பணியாற்றியிருந்தார். தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்காக தொழிலாளன் அப்படின்ற ஒரு பத்திரிகையவும் இவர் வெளியிட்டிருக்காரு. பெரியாரோடு சேர்ந்து சுயமரியாதை இயக்கத்திலும் நெருக்கமாக பணியாற்றியவர் இவர். சரி, ஒரு கிளைண்ட்ஸ் பார்த்துடலாம்.
தொழிலாளர் இயக்கங்கள் 1914லேருந்து 18 வரைக்கும் முதல் உலகப் போர் இந்தியாவில் நடைபெற்றது. இந்த முதல் உலகப் போரின் அப்போ நிறைய தேவைகள் இருந்ததுனால நிறைய தொழிற்சாலைகள் நமக்கு தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டது. அடுத்து உலகப்போர் முடிவடைந்த உடனே தேவைகள் குறைந்ததுனால தொழிற்சாலைகள்ல இருந்து நிறைய தொழிலாளர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ விலைவாசி உயர்வு ஏற்பட்டது. இந்த இரண்டுமே தொழிலாளர் இயக்கங்கள் உருவாகுவதற்கு தூண்டுகோலாக இருந்தது. பி.பி. வாடியா, மா சிங்காரவேலர், திருவி கல்யாண சுந்தரனார் இவங்கெல்லாம் தொழிலாளர் சங்கங்களை அமைப்பதில் முதல் முயற்சி மேற்கொண்டாங்க. 1918 இந்தியாவின் முதல் தொழிற்சங்கமான சென்னை தொழிலாளர் சங்கமானது 1918 உருவாக்கப்பட்டது. 1920 அக்டோபர் 31 இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு பாம்பேல நடைபெற்றது. அதில் பல்வேறு தீர்மானங்கள் பற்றி விவாதிக்கப்பட்டது. சென்னை மாகாண தொழிலாளர் இயக்க நடவடிக்கைகளில் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னா மா சிங்காரவேலர். இவர் பௌத்த மதத்தை பரிந்துரை செய்தவர். 1923 முதன் முதலாக மே தின விழாவை ஏற்பாடு செய்தவரும் மா சிங்காரவேலர். இவர் கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்தார். தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்காக தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டார். அது மட்டும் இல்லாமல் பெரியாரோடு சேர்ந்து சுயமரியாதை இயக்கத்திலும் நெருக்கமாக பணியாற்றியிருப்பார். அடுத்து இந்திய விடுதலைக்கு முன்பு மொழி போராட்டம். ஆல்ரெடி நாம இந்த பாடத்தோட ஃபர்ஸ்ட் அறிமுகத்திலே நாம பார்த்துருக்கோம் மொழி எவ்வாறு வந்துட்டு மறுமலர்ச்சி அடைந்தது. ஃபர்ஸ்ட் டாபிக்கே அதான் நமக்கு தமிழ் மறுமலர்ச்சி. அதில் நம்ம பார்த்ததை அப்படியே இதில் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு கிளைண்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், மறைமலை அடிகள் வந்து தனித்தமிழ் இயக்கம் ஒன்றை கொண்டு வந்தார். ரெண்டாவது பெரியாரின் மொழி சீர்திருத்தம், தமிழ் மற்றும் தமிழ் இசை இயக்கம், இவை இரண்டுமே தமிழுக்கு மிகவும் வலு சேர்த்தது. திராவிட உணர்வுக்கு இட்டு சென்ற தமிழ் மறுமலர்ச்சி நவீன தமிழ் மொழியின் வளர்ச்சியிலும் அதன் கலை வடிவங்களுடைய வளர்ச்சியிலும் பெரும் பங்களிப்பை செய்தது. அது மட்டும் இல்லாமல் ஆபிரகாம் பண்டிதர் என்ன பண்ணார் அப்படின்னா தமிழ் இசை வரலாற்றை முறையாக படித்து பழந்தமிழர் இசை முறையை மீட்டுருவாக்கம் செய்ய முயன்றவர் இவர். 1912 தஞ்சாவூரில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். இதுதான் தமிழிசை இயக்கத்தின் கருவூலமானது. அதாவது கோவில்களில் தமிழில் சடங்குகள் செய்யப்படாமல் இருந்தது. அதை ஊக்குவிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சங்கம் தான் இந்த சங்கீத வித்யா மகாஜன சங்கம். இது வந்ததுக்கு அப்புறம் தமிழிசையின் நிலை குறித்து விவாதிக்க 1943 முதல் தமிழிசை மாநாடும் நடத்தப்பட்டிருப்பாங்க. தமிழ்நாட்டில் வெவ்வேறு காலப்பகுதியில் இந்தி கட்டாய மொழியாக நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டே இருந்தது. இதனால தமிழ் மொழிக்கும் பண்பாட்டிற்கும் மிகவும் அச்சுறுத்தலாக இருந்தது. ஏன்னா வேற மொழி வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வேலைவாய்ப்புகள் வந்து குறைந்து போக அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் சொல்லியிருப்பாங்க. தமிழுக்கு மேலாக இந்திய அறிமுகம் செய்வது திராவிடர்களுக்கான வேலை வாய்ப்புகளை மறுப்பதாக அமையும் அப்படின்னு பெரியார் அறிவுறுத்தியிருப்பார். இந்தி மொழி அறிமுகம் செய்யப்பட்டால் தமிழ் மொழி பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்னு மறைமலை அடிகளும் சுட்டி காட்டியிருப்பார். இந்தி எதிர்ப்பு இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் போராட்டத்தை பிராமணியத்திற்கும் தமிழின் மீதான சமஸ்கிருதத்தின் ஆதிக்கத்திற்கும் எதிரான கருத்தியல் போராகவே அது அமைந்தது. ஓகே, இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கினார். அதாவது மறைமலை அடிகளின் மகள் தான் உருவாக்கியிருப்பாங்க. பெரியாரின் மொழி சீர்திருத்தம், தமிழிசை இயக்கம் இந்த மூன்றுமே தமிழுக்கு வலு சேர்த்தது. ஆபிரகாம் பண்டிதர் என்ன பண்ணார் அப்படின்னா, சங்கீத வித்யாலய மகாஜன சங்கம் என்பதை 1912 தொடங்கியிருப்பார். இதன் மூலமாக கோவில்களில் தமிழில் அர்ச்சனை செய்வது இதெல்லாம் கொண்டு வரப்பட்டது. தமிழில் அர்ச்சனை வந்து இப்போ தான் கொண்டு வரப்பட்டது. முன்னாடி வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, தமிழ்லேயே எதுவுமே நடக்காது கோயில்களில். கோயில்களில் இசை நிகழ்ச்சிகள் வச்சிருந்தாலும் அதில் தமிழில் பாடமாட்டாங்க, சமஸ்கிருத மொழியை தான் பயன்படுத்தப்பட்டது. அதை மாற்றியமைக்க இந்த சங்கமானது உருவாக்கப்பட்டது. எது? சங்கீத வித்யா மகாஜன சங்கம். இந்த சங்கத்தின் முதல் மாநாடு 1943 நடைபெற்றது. எதற்காக அப்படின்னா, தமிழ் இசையின் நிலை குறித்து விவாதிப்பதற்காக இந்த மாநாடு ஆனது நடத்தப்பட்டது. இந்தி மொழி அறிமுகம் செய்யப்பட்டுச்சு அப்படின்னா தமிழ் மொழி பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்னு மறைமலை அடிகளும் சுட்டி காட்டினார். தமிழை தாண்டி இந்திய அறிமுகப்படுத்தினா அப்படின்னா திராவிடர்களுக்கான வேலை வாய்ப்பு குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பெரியார் அறிவித்தார். ஓகே, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இரண்டாவது, பெண்களின் இயக்கங்கள். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் சென்னை மாகாணத்தின் பெண்களை வலிமை உள்ளவர்களாக மாற்றுதல் எனும் நோக்கத்துடன் பல பெண்ணிய இயக்கங்கள் நிறுவப்பட்டன. அவற்றுள் முக்கியமான இரண்டு இயக்கங்கள் என்னென்ன அப்படின்னா, இந்திய பெண்கள் சங்கம், அகில இந்திய பெண்கள் மாநாடு. இந்த இரண்டுமே ரொம்ப முக்கியமான இயக்கங்கள். இந்திய பெண்கள் சங்கமானது 1917 Annie Besant, Dorothy Jinarajadasa, Margaret Cousins இவங்க 3 பேரால் சென்னை அடையாறு பகுதியில் தொடங்கப்பட்டது. இந்த அமைப்பு தனிநபர் சுகாதாரம், திருமண சட்டங்கள், வாக்குரிமை, குழந்தை வளர்ப்பு மற்றும் பொது வாழ்வில் பெண்களின் பங்கு ஆகியவற்றை குறித்து பல்வேறு மொழிகளில் துண்டு பிரசுரங்களையும் செய்தி மடல்களையும் வெளியிட்டது இந்த அமைப்பு. இந்த சமயத்தில் இந்திய பெண்கள் சங்கம் பெண் கல்வி குறித்த பிரச்சனைகளை கையாளுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மாநாடு இந்திய பெண்களின் மாநாடு 1927 நடைபெற்றது. அரசு பெண்களின் மேம்பாட்டிற்காக பல கொள்கைகளை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு இந்த மாநாட்டில் பரிந்துரை செய்யப்பட்டது. பெண்களின் விடுதலை என்பது சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாக திகழ்ந்தது. பெரியார் தலைமையிலான சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பாலின சமத்துவம், பாலினம் குறித்த சமூகத்தின் உணர்வுகளை மேம்படுத்துதல் ஆகியவற்றிற்காக பணியாற்றினாங்க. தங்களுடைய கருத்துக்களை பங்கிட்டு கொள்வதற்கு பெண்களுக்கு ஒரு இடம் வேண்டும் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்தது இந்த சுயமரியாதை இயக்கம். இந்த இயக்கத்துல தீவிரமாக பணியாற்றிய பெண்கள் யார் யார் அப்படின்னா முத்துலட்சுமி அம்மையார், நாகம்மை, கண்ணம்மா, லீலாவதி, மூவலூர் ராமாமிர்தம், ருக்மணி அம்மாள், அலமேலு மங்கை தாயாரம்மாள், நீலாம்பிகை. இதில் அலமேலு மங்கை தாயாரம்மாள் நீதி கட்சி உருவாக காரணமாக இருந்திருப்பாங்க. நீதி கட்சியின் மூலமாக தான் முதல் சட்டமன்ற உறுப்பினராக முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருப்பாங்க. ஏன்னா நீதி கட்சி தான் அரசியல்லையுமே பெண்கள் பணியாற்றலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை இயற்றி இருப்பாங்க. அடுத்து ருக்மணி லட்சுமிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா உப்பு சத்தியாகிரகத்தில் அதிகமாக அவதாரத்தொகை செலுத்தியவர்கள் ருக்மணி லட்சுமிபதி. லீலாவதி அவர்கள் மறைமலை அடிகளுடைய மகள். இவங்க தான் வந்துட்டு தனித்தமிழ் இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி இருப்பாங்க. அந்த இயக்கம் உருவாகுவதற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னா இந்த லீலாவதி அம்மையார். ஓகே, கடவுளுக்கு இறைப்பணி செய்யும் சேவகர்களாக இளம் பெண்களை அர்ப்பணிச்சிருப்பாங்க. இதுதான் தேவதாசி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இளம் பெண்களை முழுவதுமாக கடவுளுக்கு சேவை செய்வதற்காக அர்ப்பணிப்பாங்க. அதை தொடர்ந்து பின்னாடி அந்த பெண்கள் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு முறையும் இருந்தது. அந்த பெண்களை யாருமே திருமணம் செய்யக்கூடாது அப்படின்ற முறையும் இருந்தது. இதை ஒழிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம். இதை முத்துலட்சுமி அம்மையார் நிறைவேற்றுவதில் முதலிடம் வகித்திருப்பாங்க. மதராஸ் அர்ப்பணிப்பை தடுத்தல், அதாவது மதராஸ் அப்படின்னா அர்ப்பணிப்பை தடுத்தல் என்று பொருள். இதுதான் தேவதாசி சட்டம் சொல்கிறோம். 1947 அரசால் இயற்றப்பட்டது. ஆனால் இதை 1930லேயே சென்னை சட்டமன்றத்தில் முத்துலட்சுமி அம்மையார் சென்னை மாகாணத்தின் இந்து கோவில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது அப்படின்ற ஒரு மசோதாவை அறிமுகப்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் இது தேவதாசி ஒழிப்பு சட்டமாக மாறுவதற்கு இந்த மசோதா இந்து கோயில்கள் வளாகங்களிலோ அல்லது வேறு வழிபாட்டு இடங்களிலோ பொட்டு கட்டும் சடங்கு நடத்துவது சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னதை அறிவித்தது இந்த மசோதா. தேவதாசிகளை திருமணம் செய்து கொள்வதற்கு அதிகாரப்பூர்வமாக ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அதாவது தேவதாசிகளும் திருமணம் செய்து கொள்வதற்கு ஒரு அனுமதி வழங்கிச்சு. தேவதாசி முறைக்கு உதவி செய்கிற அல்லது அந்த முறையை திரும்பவும் தூண்டி விடுகிற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. 1930இல் நிறைவேற்றப்பட்ட மசோதாவானது 1947இல் சட்டமாக மாறியது. இந்த மசோதா சட்டமாக மாறுவதற்கு 17 ஆண்டுகள் காத்திருந்தது.
ஓகே, இதில் நாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இரண்டு முக்கிய பெண் இயக்கங்கள் உருவானது என்னென்ன அப்படின்னா, இந்திய பெண்கள் சங்கம், அகில இந்திய பெண்கள் மாநாடு. இந்திய பெண்கள் சங்கம் 1917 Annie Besant, Dorothy Jinarajadasa, Margaret Cousins ஆகியோர்களால் சென்னை அடையாறு பகுதியில் தொடங்கப்பட்டது. பெண் கல்வி குறித்த பிரச்சனைகளை கையாளுவதற்காக 1927 அகில இந்திய பெண்கள் மாநாடு ஒன்றை நிறுவியது இந்த இயக்கம். பெண்களின் விடுதலை என்பது சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாக இருந்தது. அதாவது பெண்களின் கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு ஒரு முக்கிய இடமாக திகழ்ந்தது இந்த சுயமரியாதை இயக்கம். இந்த இயக்கத்துல பணியாற்றிய முக்கியமான பெண் தலைவர்கள் யார் யார் அப்படின்னா, முத்துலட்சுமி அம்மையார், நாகம்மை, கண்ணம்மா, லீலாவதி, மூவலூர் ராமாமிர்தம், ருக்மணி அம்மாள், அலமேலு மங்கை தாயாரம்மாள், லீலாம்பிகை மற்றும் சிவகாமி சிதம்பரனார். 1947 இந்த தேவதாசி சட்டமானது நிறைவேற்றப்பட்டது. அதற்கு முன்னாடி 1930 முத்துலட்சுமி அம்மையார் சட்டமன்றத்தில் இந்த தேவதாசி ஒழிப்பு பற்றி ஒரு மசோதாவை உருவாக்கியிருப்பார். அது சட்டமாக மாறுவதற்கு 17 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தேவதாசிகள் திருமணம் செய்து கொள்வதற்கு ஒரு அனுமதியும் இதன் மூலமாக வழங்கப்பட்டது. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ரெண்டாவது லாஸ்ட்டு பாட சுருக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். காலனியத்தின் தலையீட்டினாலும் பகுத்தறிவு இயக்கத்தின் எழுச்சியினாலும் இந்திய அறிவு ஜீவிகளிடையே தன்னைத்தானே உள்ளாய்வு செய்து கொள்ளும் உள்முக சிந்தனை செயல்படுத்துவதை 19ஆம் நூற்றாண்டு இந்தியா எதிர்கொண்டது. இது இந்திய மறுமலர்ச்சிக்கு இட்டு சென்றது. தமிழ்நாட்டின் அச்சுக்கூடங்களின் வளர்ச்சி பழம்பெரும் சமய சார்பற்ற தமிழ் இலக்கியங்கள் வெளியிடப்பட்டு பரவுவதற்கு செயலூக்கியாய் அமைந்தது. அதாவது நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் அவங்களுடைய ஆட்சி முறை, அவங்களுடைய கொள்கைகள், பண்பாட்டை நம்மக்கிட்ட திணிக்கும் போது படித்த இளைஞர்கள் நம்மளுடைய வரலாறு பண்பாட்டை வந்து பின்னோக்கி தேடி பார்த்துருப்பாங்க. அதில் முக்கியமானவங்க யார் யார் அப்படின்னா, ஆறுமுக நாவலர், சிவை தாமோதரனார், உவே சாமிநாதர். இவங்க 3 பேருமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, தமிழுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அர்ப்பணிச்சிருப்பாங்க. இதில் சிவை தாமோதரனார் பனையோலைகளில் எழுதப்பட்ட அனைத்து இலக்கியங்களையும் அச்சிட்டு வெளியிடுவதற்கு உதவி பண்ணியிருப்பாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, 19ஆம் நூற்றாண்டில் தமிழ் அறிஞர்கள் தமிழ் செவ்வியல் இலக்கியங்களை வெளியிடுவதற்கு அயராது உழைத்தனர். அவங்கள பற்றி தான் நம்ம பார்த்தோம். பரிதிமாற் கலைஞர், பாரதிதாசன், மறைமலை அடிகர், சுப்பிரமணிய பாரதி, திருவிகா இவங்களை பற்றியெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இம்மாற்றம் தமிழ்மொழி, இலக்கியம் ஆகியவற்றுக்கு மட்டும் புத்தூக்கம் அளிக்காம நடைமுறையிலிருந்த சாதி படிநிலைகளுக்கும் ஒரு சவாலாக அமைஞ்சது. 1916 நீதி கட்சியானது உருவாக்கப்பட்டது. சென்னை மாகாணத்தில் இருந்த பிராமணர் அல்லாதவர்களின் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்த முதல் கட்சி இந்த நீதி கட்சி தான். இந்த நீதி கட்சி நிறைய கோட்பாடுகளை வெளிப்படுத்தியிருக்கும். அதாவது நம்ம சொல்லியிருப்போம், பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு கொண்டு வந்த கட்சி இந்த நீதி கட்சி தான். இரண்டாவது, மதிய உணவு திட்டத்தை இவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து சாதி ஒழிப்பு முறை இவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க. அனைத்து நீர்நிலைகளிலும் எல்லாருமே தண்ணி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு முறையை கோட்பாடையும் இவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க. இரண்டாவது, அனைவரும் கோயிலுக்குள்ள கோயில் வளாகத்துக்குள்ள செல்லலாம் அப்படின்ற கோட்பாடையும் இந்த நீதி கட்சி தான் கொண்டு வந்திருக்கும். சுயமரியாதை இயக்கத்தின் முன்னோடியாக விளங்கியவர் யார் அப்படின்னா பெரியார் ஈவே ராமசாமி. அடிப்படை வாதத்தை விமர்சனத்துக்குள்ளாக்கி மக்களிடையே பகுத்தறிவு கொள்கையை ஊக்குவித்தார். அதாவது ஈவே ராமசாமி அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா மக்களிடையே பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், அதாவது குழந்தை திருமணத்தை தடுத்திருப்பாங்க. இரண்டாவது, பெண்களுக்கு கல்வி முக்கியம் அப்படின்றத கொண்டு வந்திருப்பாங்க. பகுத்தறிவு கோட்பாடுகளை வந்து வெளியிட்டிருப்பாங்க. இவர் தான் வந்துட்டு சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தையே உருவாக்கியிருப்பாங்க ஈவேரா பெரியார். அடுத்து இறுதியாக தமிழ்நாட்டின் பகுத்தறிவு சிந்தனைகள் நவீன இந்திய அரசின் ஆக்கப்பூர்வமான வளர்ச்சிக்கு மாதிரியாய் அமைந்தது. இது வரைக்கும் நாம் இந்த யூனிட்ல பார்த்துட்டோம். ஓகே, அடுத்தது புக் பேக் கொஸ்டின் பார்த்துடலாம். 1709 தரங்கம்பாடியில் ஒரு முழுமையான அச்சகத்தை டேஸ் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவினார். சீகன் பால்கு 1709 முழுமையான அச்சகத்தை உருவாக்கியிருப்பார். 1793 ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார் அப்படின்னா இரட்டைமலை சீனிவாசன். ஓகே, இதில் நமக்கு ஆப்ஷனில் பிஆர் அம்பேத்கரும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நமக்கு ஒரே ஒரு வேர்டு தான் கொடுத்துருந்தாங்க, பிஆர் அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன், இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமானவங்க மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. சீனிவாசனை பற்றி அடுத்த முக்கிய செய்திகள் அப்படின்னா இவர் முதல் மற்றும் இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்திருப்பாங்க. ஓகே, அதே மாதிரி பூனா ஒப்பந்தம் 1932 செய்யப்பட்ட பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்கள் மிகவும் முக்கியமானவர் இவர். அடுத்து இந்தியாவின் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் டேஸில் உருவாக்கப்பட்டது. 1918 உருவாக்கியிருப்பாங்க. அரசு அதிகாரங்களை தேர்வு செய்ய டேஸ் நீதி கட்சியால் நிறுவப்பட்டது. அரசு அதிகாரிகளை தேர்வு செய்வதற்காக நீதி கட்சி பணியாளர் தேர்வு வாரியம் என்ற ஒரு வாரியத்தை உருவாக்கியிருக்கும். சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பில் இருந்து முதன்முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? MC ராஜா.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். முதன் முதலாக அச்சேரிய ஐரோப்பிய மொழி அல்லாத மொழி எனது தமிழ் மொழி. புனித சார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் FW Ellis. இவர் தான் வந்துட்டு தமிழ் மொழி தனி மொழி அப்படின்றத உருவாக்கியிருப்பார். அதாவது திராவிட மொழிகள் கலப்பில்லாத ஒரு மொழி தான் நம்மளுடைய தமிழ் மொழி. ஐரோப்பிய ஆசிய மொழி குடும்பம் கிடையாது, தமிழ் மொழியானது தனி குடும்பம் அப்படின்றத FW Ellis சொல்லியிருப்பார். இதை ராபர்ட் கால்டுவெல் என்ன பண்ணியிருப்பார், அவர் இயற்றிய ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூலில் வந்துட்டு தமிழ் மொழி தனி மொழி அப்படின்றத நிறுவியிருப்பாங்க. ஓகே, தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை முதலில் அங்கீகரித்தது எது அப்படின்னா நீதி கட்சி. இதனால தான் முத்துலட்சுமி அம்மையார் வந்து முதல் சட்டமேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். சூரியநாராயண சாஸ்திரி எனும் பெயர் டேஸ் என மாற்றம் பெற்றது. பரிதிமாற் கலைஞர். சூரியன் அப்படின்றதுக்கு தூய தமிழ்ல பருதி அப்படின்ற பெயர். ஸோ பரிதிமாற் கலைஞர் அவருடைய தமிழ் பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரான சூரிய நாராயண சாஸ்திரி எனும் பெயரை பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு மாற்றியிருப்பார். டேஸ் தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் யார் அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர். இவர் தான் ஒரு தமிழ் இசை மகாஜன சங்கத்தையே வந்து உருவாக்கியிருப்பார். இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்யவும். தொடக்க கால தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்றான திருக்குறள் 1812 வெளியிடப்பட்டது. இதுவும் கரெக்டு. பனையோலைகளில் எழுதப்பெற்ற பல்வேறு தமிழ் இலக்கண இலக்கிய கையெழுத்து பிரதிகளை மறைமலை அடிகள் சேகரித்து தொகுத்தார். இது தவறு. சிவை தாமோதரனார் வந்து இதை பண்ணியிருப்பாரு. ராபர்ட் கால்டுவெல் திராவிட மொழிகளுக்கும் சமஸ்கிருதத்திற்கும் இடையில் இல்லாத ஒப்புமை திராவிட மொழிகளுக்கிடையே நெருக்கமாக நிலவுவதை நிரூபித்தார். தமிழின் தொன்மையையும் நிரூபித்தார். இது கரெக்டு. திருவி கல்யாணசுந்தரம் தொழில் சங்க இயக்கத்தின் தொடக்க கால முன்னோடியாக இருந்தார். இது வந்து தவறு. ஸோ நமக்கு ஆப்ஷன் ஆ 1 மற்றும் 3 சரி. இரண்டாவது கூற்று பாருங்க. சென்னை மாகாணத்தின் 1920 முதல் 1937 வரை நீதி கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது. இது கரெக்டு. இக்காலகட்டத்தில் இரட்டை ஆட்சிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தை புறக்கணித்தது. கூற்று சரி. ஆனால் இதற்குரிய காரணம் வந்து இதுவாக இருக்காது. ஏன்னா 1920லேருந்து 23 வரைக்குமே நீதி கட்சி காங்கிரஸ் வந்து சட்டமன்றத்தை புறக்கணிச்சிருக்கும். ஸோ அப்போ வந்து அதாவது சட்டமன்றத்தை புறக்கணிப்பு இல்லாமல் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, தேர்தலில் காங்கிரஸ் வந்து பங்கேற்காமல் இருந்திருப்பாங்க. அதனால வந்துட்டு 20ல் வந்துட்டு நீதி கட்சியானது அதிக இடத்துல ஜெயிச்சிருக்கும். ரெண்டாவது 23ல இருந்து வரைக்குமே வந்துட்டு இன்னும் ஒருவர் வந்து பணியாற்றியிருப்பார் முதலமைச்சராக. அதுக்கு அடுத்து 1930க்கு அடுத்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இரண்டாம் உலகப் போருக்கு அப்போது நம்மளுடைய காங்கிரஸ் கட்சியானது அப்போது சட்டமன்றம் வந்து அமைச்சிருக்கும். இரண்டாம் உலகப் போருக்கு அவங்க கூட கலந்தாலோசிக்காம வந்துட்டு இந்தியாவை உலகப் போரில் ஆங்கிலேயர்கள் ஈடுபடுத்தியிருப்பாங்க. இதை கண்டிக்கும் விதமாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியானது சட்டமன்றத்தை புறக்கணிச்சிருக்கும். இதுதான் உண்மையான ரீசன். ஆனால் இந்த கூற்று காரணம் இரண்டுமே சரி. 1920லேருந்து 37 வரைக்குமே நீதி கட்சி தான் ஆட்சியில் இருந்திருக்கும். உண்மையான ரீசன் வந்து அதுதான். அடுத்து பொறுத்துக்க பாருங்க. திராவிடர் இல்லம் சி நடேசனார் அவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சென்னையில திராவிட மக்கள் தங்கி படிப்பதற்காக ஒரு விடுதியை ஏற்படுத்தியிருப்பாங்க. அடுத்து தொழிலாளன், இது சிங்காரவேலர். தனித்தமிழ் இயக்கம், இதை உருவாக்கியவர் யாருன்னா மறைமலை அடிகள் மற்றும் அவர்களுடைய மகள். அடுத்து ஜீவிய சரித சுருக்கம், இது இரட்டைமலை சீனிவாசனுடைய சுய சரிதை. இதை தான் வந்துட்டு முதன் முதலாக தோன்றிய சுயசரிதை நூல்களுள் ஒன்றாக கருதப்படுகின்றது. ஓகே, இதோட நமக்கு இந்த யூனிட் முடியுது. 10th social science ஹிஸ்ட்ரியில் யூனிட் 9 and 10 எப்படினாலும் நீங்கள் தரோவாக படிச்சுக்கோங்க. ஏன்னா அதிலேருந்து ரிப்பீட்டடாக எவ்ரி கொஷின் பேப்பர்லேருந்து 2 or 3 questions வந்து நமக்கு கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.